கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர். நான் எப்படி எழுத்தாளர் ஆனேன்? எனக்கு சிறு வயதிலிருந்தே திருமணம் என்பது பிடிக்காத விஷயம். பெற்றவர்களிடம் நான் சொன்னேன், 10-12 வயதில், 6வது 7வது படிக்கும் வயதிலேயே சொன்னேன். என் பெற்றவர்கள் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். நான் கலெக்டர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என் தந்தை அரசு உயர் அதிகாரி, அவரை விட மேலாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது இயலாமல் போய்விட்டது. அடுத்ததாக வக்கீல் ஆக வேண்டும் என்று என் தந்தையின் விருப்பம். அதுவும் அரியர் வைத்துவிட்டு விட்டுவிட்டேன். அடுத்ததாக எங்கள் அம்மாவுக்கு கம்ப்யூட்டர் துறையில் ஒரு ஆசை. அதுவும் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய கல்லூரியில் சேர்ந்துவிட்டு அதுவும் விட்டுவிட்டேன். MA arrear, LLB arrear. இப்பொழுது MA bracket economics LLB bracket இப்படி ஆகிவிட்டது. எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொன்னதை என் தந்தை, என் தாய் எனக்கு முழு ஒத்துழைப்பு. அதாவது பெண்ணாக பிறந்தவள் திருமணம் செய்து கொண்டுதான் வாழ வேண்டுமா என்று சட்டம் இருக்கின்றதா என்று என் தாயும் கேட்பார், நானும் கேட்பேன். சட்டம் இயற்றவில்லையே, தனியாக இருந்து ஒரு பெண் சாதிக்க முடியாதா என்ற கேள்வி. என் தாய் சிறுவயதில் திருமணமே வேண்டாம், ஒரு டாக்டர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். அவருடைய தகப்பனார் இளம் வயதிலேயே இறந்து விட்டதால் அவருடைய கனவு வீணாகிவிட்டது. நாம் தான் திருமணமே செய்து கொள்ளாமல் பொது சேவை செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். என் பெண் திருமணம் வேண்டாம் என்று சொல்கின்றது, நான் வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்று அக்கம் பக்கத்தார், உறவினர், நண்பர்கள் யார் கேட்டாலும் தைரியமாக சொல்லிவிடுவார். என் தந்தையும் அப்படியே சொல்லிவிடுவார். வேண்டாம் என்று சொல்வதை நான் வலுக்கட்டாயமாக நாங்கள் செய்து வைக்க மாட்டோம் என்று எனக்கு இளையவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தாகிவிட்டது. இப்படி இருக்கும் பொழுது கல்லூரி படிப்பை முடித்து விட்டேன். நான் எப்படி எழுத்துத்துறைக்கு வந்தேன் என்று சொல்கின்றேன். கல்லூரி படிப்பை முடித்தவுடன் வீட்டில் உட்கார்ந்து பேப்பர் பேனா, எப்பொழுதும் என் கையில் பேப்பர் பேனா தான். பள்ளியில் படிக்கும் பொழுதும் அப்படித்தான் பேப்பர் பேனாவை எடுத்துக்கொண்டுதான் இருப்பேன். நான் எப்படி எழுத்தாளர் ஆனேன் என்று ஆரம்பத்திலிருந்து சொல்கின்றேன், கேளுங்கள். நான் 8ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது தமிழ் மிஸ் வந்து ஒரு எஸ்ஏ காம்படிஷனுக்கு என் பெயரை கொடுத்து விட்டார்கள். அதில் ஒரு நாலைந்து தலைப்பை கொடுத்து இந்த நாலைந்தில் ஒன்று வரும் என்று சொல்லியும் கொடுத்து விட்டார்கள். என் தாயிடம் வந்து கொடுத்தேன், எழுதி தாருங்கள் என்று. அவர்கள் ஒவ்வொரு பக்கத்திற்கு தான் எழுதி தந்தார்கள். இது எனக்கு வேண்டாம் போ, நிறைய பக்கங்கள் வேண்டும் வேண்டும் என்று அழுது கொண்டிருந்தேன். என் அப்பா அலுவலகத்திலிருந்து வந்தார். என் அம்மாவிடம் கேட்டார், ஏன் அழுகின்றது என்று. அதுவா இந்த மாதிரி எழுதி தர சொல்லுச்சு, நான் ஒவ்வொரு பக்கம்தான் ஒவ்வொரு தலைப்புக்கு எழுதி தந்தேன், அதனால் அழுகுது அப்படி என்று சொன்னார்கள். என் அலுவலகத்தில் MA Tamil இலக்கியம் படித்தவர் கிளர்க்காக ஜாயின் செய்திருக்கிறார். நான் ஆளை அனுப்புகின்றேன், நீ என்னென்ன வேண்டும் என்று பேப்பரில் எழுதித்தா என்று சொன்னார். எழுதி தந்தேன். ஒரு மாலை 5 மணிக்குள் எனக்கு 5 தலைப்புகளிலும் 2-3 பக்கங்கள் எழுதி கொடுத்து விட்டார் அந்த நபர், அந்த கிளர்க். எனக்கு மிகவும் சந்தோஷம். அதை படித்துவிட்டு அதில் ஒரு தலைப்பில் காம்படிஷன் வந்தது, எழுதிவிட்டு ஒரு 10 நாட்களுக்குள் இந்த மாதிரி நான் தான் முதல் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு காம்படிஷன், எஸ்ஏ காம்படிஷன் என்று என் பெயரை அறிவித்தார்கள். அதற்கு பரிசாக ஒரு பெரிய பாக்ஸ் நிறையா எழுத்தாளர் பூவண்ணன் கதைகள், எழுத்தாளர் பூவண்ணன் எழுதியது புத்தகங்களும் பேனாவும் பென்சில் பாக்ஸும் கலர் பென்சில் இந்த மாதிரி நிறையா அதில் இருந்தது. எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எப்போவுமே பேப்பர் பேனா கையில் இருந்து கொண்டிருக்கும். பண்டில் பண்டிலாக பேப்பர் வாங்கி கொண்டாந்து எங்கள் அப்பா கொடுப்பார். பெரிய பெரிய லாங் சைஸ் நோட்டு, பியூர் ஒயிட்டாக தான் இருக்கணும். அவர் பியூர் ஒயிட்டாக தான் பார்த்து வாங்குவார். நிறையா எழுதி ஏதோ ஒன்று பாடத்தை கூட நான் படிக்க மாட்டேன். அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை வந்து நான் எழுதி எழுதி தான் பார்ப்பேன். இப்படி தான் என்னோட வழக்கம். அப்புறம் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் என்னாகியது, பேப்பரும் பேனாவுமாக இருந்தேன். அப்பொழுது நிறைய சிறுகதைகள், குழந்தைகளுக்கான கதைகளை எழுதி சென்னை மணிமேகலை பிரசுரத்துக்கு அனுப்பினேன்.
அங்கிருந்து எனக்கு பதில் வந்தது, ரவி தமிழ்வாணன் அவர்களிடம் இருந்து. அதாவது நீங்கள் எழுதி எழுதி உங்களுடைய புக் ஷெல்ஃபில் குவித்து விடுங்கள், வைப்பதற்கு இடமில்லை என்று சொல்லும் பொழுது எனக்கு அனுப்பி வையுங்கள், பிரசுரம் செய்து விடலாம் என்று சொன்னார். பதில் வந்தது. அது நான் புரிந்துவிட்டேன், என் பெற்றோர்களும் புரிந்து விட்டார்கள். அப்படி என்றால் இன்னும் தேர்வு பெற வேண்டும் என்று எழுத்தில் ஒரு நாள் 2-3 மாதங்களில் எழுதி எழுதி குமித்து விட்டேன். தாங்கள் சொன்னபடி இப்போ வைப்பதற்கு இடமில்லை, அனுப்புகின்றேன் என்று அனுப்பினேன். அவர்களும் புத்தாக்கம் செய்து விட்டார்கள். அதற்கு முன்பாக ரவி தமிழ்வாணன் அவர்கள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பக்கத்தில் தான் குடியிருந்தோம். அப்பொழுது கோவைக்கு ஏதோ வந்தவர், ஏர்போர்ட் பக்கத்தில் வீடு, மிக வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் வீடு என்றனும், அவர் ஏர்போர்ட்ல இருந்து வெளியில் வந்தோடனே நம்ம வீடு பக்கம், ரொம்ப பக்கம் வந்தார். இந்த மாதிரி எனக்கு எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. அதாவது எழுத்தாளர்களை மதிப்பது உயர்திரு ரவி தமிழ்வாணன் அவர்களும் உயர்திரு கல்கண்ட ஆசிரியர் லேனா தமிழ்வாணன் அவர்களும் முக்கிய பங்கு வகிப்பார்கள். எழுத்தாளர்கள் வீட்டுக்கு அவர்களை தேடி போவது பெரிய எழுத்தாளர்கள் அல்லவே, இப்பொழுதுதான் அறிமுகமாகின்றோம், வரவேண்டும் என்ற எண்ண அவர்களுக்கு இருக்கின்றது. வந்தார்கள். நன்றாக எழுத வேண்டும், எழுத்துத்துறையில் பெரிய ஆளாக வர வேண்டும், எங்களுக்கு அது மிக்க மகிழ்ச்சி. உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு உறுதுணையாக ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள், மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லிவிட்டு சென்றார். அடுத்ததாக புத்தகமும் அவங்க வெளியிட்டு விட்டார்கள். அடுத்ததாக கோயம்புத்தூரில் பிற்பகல்னு தமிழில் நாளிதழ், ஆஃப்டர்நூன்னு இங்கிலீஷில், உயர்திரு சுதன் அப்பாதுரை அவர்தான் அதற்கு பத்திரிகை நடத்தி வந்தார். அவர்களுக்கும் நான் எழுதி அனுப்பினேன். நேரிலும் சென்று பார்த்தேன். தங்களுடைய கதைகளும் கட்டுரைகளும் இந்த மாதிரி இது என்று என்னை பெரிய புகைப்படம் போட்டு என்னை அறிமுகம் செய்து வைத்தார்கள் பத்திரிகை துறையில்.
அறிமுகம் செய்து வைத்த பொழுது எனக்கு மிக சந்தோஷம். பேப்பரில் முதன் முதலாக வந்திருக்கின்றது என்று எல்லோரிடமும் காண்பித்தேன். மிகவும் சந்தோஷப்பட்டேன். அப்பொழுது எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. என்னோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தேன். மகிழ்ச்சி அடைந்து விட்டு பிறகு என்ன செய்தேன்? மேலும் மேலும் எழுதி கொண்டே இருந்தேன். எல்லா பத்திரிகைகளுக்கும் அனுப்பினேன். மாலை மலரிலும் ஒன்று பிரசுரமானது. அதை படித்துவிட்டு ஒரு குடிகார மகன் திருவண்ணாமலையின் என்று நினைக்கின்றேன், திருந்து விட்டானா மகன். அந்த அம்மா கடிதம் போட்டிருந்தான். மிகவும் சந்தோஷப்பட்டார். நம்மனால் ஒரு மனிதன் திருந்தி விட்டார் என்று நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். என் பெற்றோர்களும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அடுத்ததாக அப்படியே பத்திரிகைகளுக்கு அனுப்புவது, சொந்தமாக புத்தகம் வெளியிடுவது, இப்படி நிறைய வெளியிட்டு கொண்டிருந்தேன். அடுத்ததாக மணிமேகலை பிரசுரத்திலே ஒரு 5 புத்தகம் வெளிவந்தது. அப்புறம் நிறைய பதிப்பகத்தின் மூலம் வெளிவந்தது. நிறைய விருதுகளும் அவார்டும் அங்கங்கே கொடுத்தார்கள். வெளியூராக இருந்தால் போவது சிரமம். கோயம்புத்தூரில் இருந்தால் சென்று வாங்கிவிட்டு வருவேன். இப்படி ஷோகேஸில் அது அப்படி குமிந்து விட்டது. அவ்வளோ ஒன்றும் பிரமாதமாக எழுத மாட்டேன். ஏதோ படிப்பவர்களுக்கு பிடித்து விட்டது போலும். கதை, கவிதை, கட்டுரை, நாவல், பொன்மொழி அனைத்துமே ஓரளவுக்கு எழுதுவேன். ரோமா ரேடியோ என்ற எஃப்எம்மும் வைத்துள்ளேன். ஆனால் ஒளிபரப்பு செய்வதற்கு கால அவகாசம் இல்லாதால் செய்வதில்லை. ஆனால் வீக்லி ஒன்ஸ் ஒளிபரப்பு செய்யலாம் என்று இருக்கின்றேன். அதில் என் சகோதரி பெண் கர்நாடக சங்கீதம் முறைப்படி கற்றவர், நன்றாக பாடுவார், சாஃப்ட்வேர் என்ஜினியர். அவருடைய பாடல்களையும் என்னுடைய கதை, கவிதை, சிந்தனைகளையும் இடையிடையே சினிமா பாடல்களையும் இடையிடையே நமக்கு வாட்ஸ்அப்பில் அறிமுகமான எழுத்துத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய படைப்புகளை ஒளிபரப்பு செய்யலாம் என்று இருக்கின்றேன். எனக்கு இப்படி காலம் உருண்டோடி கொண்டிருக்கிறது. அப்புறம் நோஷன் பிரஸ் என்று சென்னையில் இருக்கின்றது. ஒரு இலவசமாக ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு எழுத்தாளருக்கு இலவசமாக புத்தகம் வெளியிடுவதற்கு செல்ஃப் பப்ளிஷ் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அதிலும் சில புத்தகங்கள் போட்டுள்ளேன். அது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, நோஷன் இது மூலியமாக இது விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. எனக்கு இப்பொழுது யூடியூபில் வந்திருக்கின்றேன். இதை கேட்பவர்கள் எல்லோரும் எனக்கு லைக் கொடுக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஹைப் கொடுக்கவும், அப்புறம் என்ன எல்லாம் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு என்னுடைய இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் எனக்கு அதை நான் கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் ஆரம்பத்திலிருந்தே நினைத்தது, அதாவது எனக்கு காசு பணம் மட்டும் வந்தால் போதாது, எனக்கு மக்கள் தொடர்புடையது ஒன்று வேண்டும் என்று சிறுவயதிலேயே சொல்வேன். கலெக்டராக வேண்டும், அது மக்கள் தொடர்புடையது. வக்கீல் மக்கள் தொடர்புடையது. இப்போ எழுத்தாளர் பணி அது யூடியூப் இதுங்கும் பொழுது அது மக்கள் தொடர்புடையதானே. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.